Hi friends, welcome back to Thirumathisathishillam. இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்து வேல்மாறல் விரதம் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து 48 நாள் விரதம் வந்து முருகருக்காக இருந்துட்டு வரேன்னு நம்ம சேனல் வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் புதுசு புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வரீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் டவுட் வருது, இந்த 48 நாள் விரதம் முருகருக்காக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதை பற்றின வீடியோ நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நம்ம சேனல்லையே. இருந்தாலும் சில பேர் வந்து புதுசாக டவுட்ஸ்லாம் கேட்குறீங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து இருக்கிற டவுட் ஒரே டவுட்டு, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பொதுவாக வர ஒரே டவுட் வந்து பீரியட் டைமில் வந்து வேல்மாறல் படிக்கலாமா, வேல்மாறல் பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான். பீரியட் டைமில் வந்து நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைய பேருக்கு பீரியட் டைமில் வந்து அந்த வயிற்று வலி வந்து அதிகமாக இருக்கும். அது போலலாம் இல்லை, நான் நார்மலாக தான் இருப்பேன் பீரியட் டைம்லேயும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க இல்லையா, அவங்களாம் வந்து தாராளமாக படிக்கலாம். அதாவது எனக்கு படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க பூஜை ரூம்க்கெல்லாம் போகாமல் பூஜை ரூம் வெளியில இருந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்லேயே வந்து சௌகரியமாக ஒரு இடம் இருக்கும் இல்லையா, பூஜை ரூம் தவிர்த்து அந்த இடத்துல அமர்ந்து நீங்கள் படிக்கலாம். நீங்கள் தினமும் வேல்மாறல் படிப்பீங்க இல்லையா, அந்த புக்கில் படிக்காமல் உங்கள் ஃபோன்லேயும் படிக்கலாம். விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டு படிக்கணுமா அப்படின்லாம் இல்லை, விளக்கு ஏற்றாமலே நீங்கள் மனசார படித்தா போதும். பீரியட்ஸ் டைமில் வந்து எப்படி கணக்கு வச்சுக்கணும்னா, இப்போ வந்து ஒரு 15 நாள் நம்ம வேல்மாறல் பூஜை தொடர்ந்து செஞ்சுட்டே வரோம். நடுவில் வந்து நம்மளுக்கு பீரியட் ஆயிடுச்சு அப்படின்னா சில பேருக்கு வந்து சில நாட்கள் வரும், அதாவது ஒரு 5 நாள் வரும், சில பேருக்கு 3 நாள் வரும், சில பேருக்கு 2 நாள் வரும், சில பேருக்கு 7 நாள் அதற்கு மேலேயும் வரும். உங்களுக்கு எத்தனை நாள் வருதோ அத்தனை நாளை நீங்கள் கணக்கு வச்சுட்டு அந்த நாள்லாம் வந்து படிக்கக்கூடாது. இப்போ வந்து பீரியட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா, அந்த நாள் என்ன பண்ணனா நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா சுவாமி படத்துக்கும் முருகர் ஃபோட்டோலாம் நல்லா தொடச்சிட்டு குங்கும மஞ்சள்லாம் இட்டுட்டு வீடு ஃபுல்லாக வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு, இப்போ நீங்கள் 15வது நாள் காலையில் பூஜையை முடிச்சிட்டிங்க, மதியானம் வந்து உங்களுக்கு பீரியட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 15வது நாள் நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இல்லை சில பேர் வந்து ஈவினிங் டைமில் தான் பூஜை வந்து செய்வீங்க, வேல்மாறல் படிப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு காலையில் பீரியட் ஆயிடுச்சுன்னா அந்த நாளை கணக்கு எடுக்கக்கூடாது. 14வது நாளோட தான் உங்களுக்கு கடைசி நாள். அந்த 5 நாள் உங்களுக்கு பீரியட் ஆகுது இல்லையா, அந்த 5 நாளை விட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை செய்ய தொடங்குறீங்களா ஆரம்பிக்கிறீங்களா, அந்த நாளை வந்து நீங்கள் 16வது நாளாக நீங்கள் எடுத்துக்கணும் கணக்கில். இப்படி தான் நாம் பீரியட் டைமில் வந்து கணக்கில் வச்சுக்கணும். பெண்கள் நாம் 48 நாள் விரதம் வந்து ஒரு மண்டலம் இருக்கணும்னா 2 முறை, அதாவது மாதம் வந்து 2 மாதம் வந்து நம்ம கடக்கிறதா வரும். அந்த 2 மாதத்தில் 2 முறை வந்து பீரியட் வரும் நம்மளுக்கு. அதாவது 2 மாதம் வருது இல்லையா, அந்த 2 மாதத்துலேயும் அந்த சுழற்சி வந்து 2 முறை வரும். அந்த 2 முறையும் இதே முறையை தான் நீங்கள் கடைபிடிக்கணும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக தான் அவங்க வந்து வேல்மாறல் படிச்சுட்டு வராங்களாம். பீரியட் வந்து அவங்களுக்கு தள்ளி போயிடுச்சான், 9 டேஸ் வந்து தள்ளி போயிட்டு இருக்கு அவங்க முருகரோட அருளால். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வேல்மாறல் படித்ததுனால 9 டேஸ் வந்து தள்ளி போயிடுச்சு, இன்னைக்கு வந்து எனக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு பீரியட்ஸ் ஆகுற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இன்னும் பீரியடே ஆனால் ஆகலை. அதுக்குள்ளேயே அவங்க வந்து பீரியட் ஆனால் எப்படி நான் பூஜை செய்யறது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களுக்கு பீரியட் ஆகிற அந்த கடைசி நேரம் வரைக்கும் நீங்கள் முருகரை மனசார நினச்சிட்டு இந்த பூஜை மேலே முழுமையாக நம்பிக்கை வச்சுட்டு, நான் செய்கிற இந்த பூஜை வந்து முருகருக்கு கண்டிப்பாக பிடிக்கும், என்னோட வேண்டுதலை அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உருக்கமாக அவர்கிட்ட வேண்டுங்க. உங்களுக்கு வந்து அது சாதாரண வயிறு வலியாக தான் தோணுமே தவிர அந்த குழந்தை இல்லாமல் பீரியட் வருவதற்கான ஒரு வயிறு வலியாக அது தோணாது. உங்கள் நம்பிக்கையும் முருகன் மேலே வச்சிருக்க அந்த அளவிலா பற்றம் தான் உங்கள் பூஜைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். நீங்கள் செய்கிற அபிஷேகமோ இல்லை நெய்வேத்தியமோ இல்லை வந்து முருகருக்காக தினமும் நீங்கள் பூ போடுறீங்கல்ல, அது ஏன் நீங்கள் தினமும் வேல்மாறலே படித்தாலும் கூட உங்களோட நம்பிக்கை தான் அங்கே ஃபஸ்ட்டு நிற்கும். நீங்கள் முருகர் மேலே எவ்வளோ நம்பி அவர் வந்து இதை நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழுமையாக அவரை நம்புறீங்க இல்லையோ, அதுதான் உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இந்த நான் கீழே சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த மந்திரம் சொல்லுறது, வேல்மாறல் படிக்கிறது, நெய்வேத்தியம் வைக்கிறது, பூ வைக்கிறது, இதெல்லாம் வந்து முக்கியம் இல்லை. இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா முருகர் தந்துருவாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. இது எல்லாம் நம்ம மனசுக்காக முருகருக்காக நாம செய்யறது. இது எதுவுமே அவர் முருகர் கேட்கல. அவர் மேலே இருக்கிற முழுமையான பற்று, ஒரு நம்பிக்கையை தான் அவர் கேட்குறாரு. இதெல்லாம் செஞ்சிட்டா நம்மளுக்கு வேல்மாறல் படிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம அலங்காரம்லாம் செஞ்சு முருகருக்கு வந்து எல்லாமே டெய்லி நம்ம இது போல செஞ்சிட்டா நிச்சயமா நம்ம வேண்டுதலை வந்து முருகர் நிறைவேற்றி கொடுத்துட்டு வரேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவர் மேலே இருக்கிற முழுமையான பற்று மட்டும்தான் உங்க வேண்டுதலுக்கு வந்து நிறைவேற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் வந்து முருகர் வந்து நம்ம வேண்டுதலை இன்னைக்கு நிறைவேற்றுவாரா நாளைக்கு நிறைவேற்றுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காம முருகர் நம்ம கூட தான் இருக்காரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்ம வேண்டுதலை நிச்சயமா அவர் நடத்தி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வேண்டுங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பூஜை 48 நாள் பாராயணம் தொடங்கி ஒரு 2 நாள்லயே அவங்க வேண்டுதல் நிறைவேறிடலாம். சில பேருக்கு வந்து 5 நாள்ல நிறைவேறிடலாம். சில பேருக்கு வந்து முருகர் காட்சி தரலாம். சில பேர் வந்து சில பேருக்கு என்ன ஆகும்னா அந்த 48 நாள் முடிஞ்சா கூட அவங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறாது. ஆனால் வந்து ஒரு நாள் நீங்கள் அந்த 48 நாள் உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேற இல்லைன்னா கூட என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் வேண்டுதல் கட்டாயமாக வந்து முருகர் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையும் முருகர் மேலே அளவில்லாத பற்றம் தாங்க நம்ம பூஜைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். நான் பண்ணுற இப்போ வேல்மாறல் பூஜையில் பார்த்தீங்கன்னா எனக்கும் ஏகப்பட்ட சோதனை வருது. இருந்தாலும் முருகர் மேலே இருக்கிற அந்த அளவில்லா அன்பும் அவர் மேலே வச்சிருக்க நான் ஒரு பக்தியும் தான் என்னை இந்த பூஜையை வந்து முழுமையாக செய்ய வைக்குது. நான் எதுனா ஒரு தேடல், இப்போ வந்து முருகரை பற்றின ஒரு தேடல் இருக்கு இல்லையா, இது செஞ்சால் கரெக்டு, இது செஞ்சால் கரெக்டா, இது செஞ்சால் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதனா மனசில் நினச்சாலே எனக்கு உடனடியாக வந்து முருகர் ஏதாவது ஒரு செயல் மூலியமாவோ இல்லைன்னா யாராவது ஒரு பேசுகிறவங்கள இந்த வார்த்தைக்கு நான் கேட்டதுக்கான பதிலை வந்து முருகர் எனக்கு உடனடியாக தருவார். அதுதாங்க உண்மையான பக்தி. அதுதான் முருகர் வந்து நமக்காக செய்கிற ஒன்று. நம்ம கூட பேசுகிறா இல்லையா அவரு, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோன் வந்து சுத்தமாக வந்து ஒர்க்கே ஆகலை. என்னால் வீடியோ போடவே முடியல. அதாவது லாங் வீடியோ வந்து என்னால் போஸ்ட் பண்ணவே முடியல. நானும் நிறைய வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுக்கலாம், இன்னைக்கு வந்து அந்த மாதிரி எடுக்கலாம், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே நிறைய வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் வருது, அதுக்கான வீடியோ ப்ரிப்பரேஷனும் நான் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் பண்ணேன். ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோன் வந்து இந்த ப்ராப்ளம் நான் 2 முறை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் வந்து என்னோடய ஃபோன் வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கே ஒரு 1 மந்த் கூட சில நேரத்தில் எடுத்திருக்கு. அப்போ கூட நான் வந்து விடாமுயற்சியாக என்னோட வேல்மாறல் பூஜையை நான் தொடர்ந்து செஞ்சிட்டே இருந்தேன். முருகர் எப்படினாச்சும் எனக்கு வந்து என்னோட ப்ராப்ளத்தை சரி பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதே போல் 3 நாளில் வந்து என்னோட ஃபோனை சரி பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு வாரம் எங்கே இருக்குது, 3 நாள் எங்கே இருக்குது, நீங்களே பார்த்தீங்கல்ல. இதுதாங்க முருகர் செய்கிற அற்புதம். நம்ம பூஜைக்கான பலன் இதுதான். நம்ம வேண்டது தான் நடக்கணும் அப்படின்னு இல்லைங்க. எதுனா ஒரு நல்லது நமக்கு நடக்குது இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். எவ்வளோ நாள் நம்ம ஏங்கி இருப்போம், நமக்கெல்லாம் நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூஜை செய்யும் பொழுது எவ்வளோ நல்லது நமக்கு நடக்குது, அதுவே நமக்கு கிடைச்ச வெற்றி, நம்ம பூஜைக்கு கிடைச்ச வெற்றி தான். எனக்கு முருகர் கொடுத்த இன்னொரு ஒரு பிளெஸிங்ஸ் என்னன்னா, என்னால் லாங் வீடியோ தான் போட முடியல. ஆனால் வந்து ஷார்ட் வீடியோ வந்து போடுற அளவுக்காவது என் ஃபோனை வந்து முருகர் வச்சிருக்காரு. அந்த நிலைமை கூட போன முறைலாம் எனக்கு சுத்தமாக இல்லைங்க. என்னால் வீடியோவே எடுக்க முடியாத நிலைமெல்லாம் இருந்துருச்சு போன முறைலாம். அதாவது இந்த ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா இதுக்கு முன்னாடி, அப்போல்லாம் வீடியோவே எடுக்க முடியாது. ஆனால் இப்போ வந்து ஷார்ட் வீடியோனாச்சும் எடுக்க முடியுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதை நினச்சே நான் சந்தோஷப்படுறேன். எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை நினச்சே பார்க்காதீங்க, நிறைகள் நிறைய இருக்கும், அதை நினச்சி பாருங்க. அதுதான் நம்ம பூஜை செய்கிறோம் இல்லையா, அதுக்கு கிடைச்ச பெரிய பலன். முருகர்கிட்ட நாம நெருங்க நெருங்க முருகர் கொடுக்குற பெரிய பிளெஸிங்ஸ் எதுனா, இப்போ வந்து நாம கேட்டு தெரிஞ்சுப்போம் சில விஷயங்கள், இது பண்ணால் கரெக்டாக அது பண்ணால் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். இல்லைன்னா நம்மளுக்கு பதில் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து நாம மற்றவங்க உதவியை போய் கேட்குறோம் இல்லையா, அந்த ஞானத்தை வந்து முருகர் நமக்கே கொடுப்பாரு. அதாவது நீங்க கேட்குற அந்த கேள்விக்கான பதிலை வந்து முருகர் வந்து உங்க ஞானத்து மூலியமா உங்க மனசுக்கு அவரே கொடுப்பாரு. அதுதான் முருகர்கிட்ட இருக்கிற பெரிய ஸ்பெஷாலிட்டியே. நீங்க மற்றவங்க யாரையும் நம்பி இருக்க தேவையில்லை, முருகரை மட்டும் நம்பினாலே போதும். நீங்க செய்யற எல்லா செயலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே முருகர் செய்யற செயல்தான். அதனால முருகர் மேல நம்பிக்கை வச்சு இந்த பூஜையை செய்யுங்க. அதே போல இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கணவன் மனைவி அவங்களுக்குள்ள இருக்கிற உறவை பத்தி. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், லாங் வீடியோவில். அதோட லிங்க் வந்து நான் கீழே தரேன், அதையும் செக் பண்ணுங்க. அவங்க கேட்டது என்னன்னா, அவங்க வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒன்றா இருந்துட்டு தலைக்கு குளிச்சுட்டு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வீடெல்லாம் தொடச்சிட்டு நம்ம பூஜை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருந்தாங்க. வீடெல்லாம் வந்து துடைக்கிறது வந்து நீங்கள் வெள்ளி செவ்வாய் அந்த கிழமையில வந்து எப்பவுமே நீங்கள் ரெகுலராக துடைக்கிற மாதிரி தொடச்சிடுங்க. இல்லைன்னா மாதவிடாய் பிரச்சனை வரும்பொழுது அதுக்கப்புறம் நாம் வீடு தொடச்சிட்டு பூஜை செய்வோம். இது போல் உங்களால் டெய்லி நான் துடைக்க முடியும், எனக்கு வந்து டைம் இருக்குது, நான் வந்து துடைக்கிற அளவுக்கு வந்து எனக்கு நேரம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வீடை தொடச்சிட்டே பூஜை செய்யலாம் தினமும். எனக்கு வந்து துடைக்கலாம் எனக்கு டைமே இல்லை, பூஜை செய்ய மட்டும்தான் டைம் இருக்குது. சில பேருக்கு வந்து பூஜை செய்யக்கூட நேரமே இருக்காது. அது போல் இருக்கிறவங்க என்ன செய்யலாம், மஞ்சள் தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு, இல்லைன்னா உங்கள் பூஜை ரூமில் வந்துட்டு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். இது வந்து இந்த வேல்மாறல் பூஜை வந்து நம்ம சாதாரணமாக நாம் வந்து முருகருக்காக ஒரு பூஜை செய்கிறோம். இதை வந்து நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா அதை செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 48 நாள் முருகருக்காக ஒன்றே ஒன்று தான் செய்யணும். அது வந்து நான்வெஜ் சாப்பிடாம நாம் வந்து இந்த பூஜையை கண்டினியூ பண்ணணும். பீரியட்ஸ் டைமில் கூட நம்ம நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அடுத்தது வந்து முருகருக்கு ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணும். அந்த உண்மை எவ்வளோ இருக்கணும்னா முருகரே உங்ககிட்ட வந்து பேசுகிற அளவுக்கு வந்து அந்த உண்மை இருக்கணும். இந்த ரெண்டை தவிர்த்து நீங்கள் வேற எல்லாமே செய்யலாம். இதுதான் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியும். இல்லைங்க நான் நான்வெஜ்லாம் சாப்பிடுவேன், என்னால் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க முடியாது, ஆனால் வந்து எனக்கு வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களாம் என்ன செய்யணும்னா, காலையில் தினமும் எப்போவுமே காலையில் யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். காலையில் எழுந்த உடனே நான்வெஜ்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வேல்மாறல் படிச்சிடுங்க. ஆனால் வந்து நீங்கள் விரதெல்லாம் இருக்காதீங்க. டெய்லி வந்து வேல்மாறல் படிங்க. வேல்மாறல் படிச்சுட்டு அடுத்த நாள் எப்படின்னா நம்ம தலைக்கு குளிச்சுட்டு தான் வந்து எல்லாமே செய்வோம். தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, மறுபடியும் காலையில் மட்டும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. ஈவினிங்கில் படிக்காதீங்க. அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க விரதம் இருக்காதீங்க. இது போல் எனக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் நான் நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து காலையில் சீக்கிரமாக எழுந்து படிச்சுட்டு மதியம் போல் அந்த மாதிரி டைமில் தான் நம்ம நான்வெஜ் சாப்பிட போகிறோம். அந்த டைமில் சாப்பிட்டுட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலையில் குளிச்சுட்டு மறுபடியும் படிக்க ஆரம்பிங்க. இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற இந்த ஒரு டவுட் என்னன்னா, வேல் இருந்தால் தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதையும் நிறைய முறை சொல்லியிருக்கேன். வேல் இல்லைனா கூட நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக முருகர்கிட்ட நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உரிய உங்களுக்கு அந்த நல்ல பலன்கள்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களே, இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது போல் வேல்மாறல் பாராயணம்லாம் பண்ணும் பொழுது நம்ம இதையும் செஞ்சால் வந்து இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். அது என்னன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த சின்ன உதவியை வந்து மற்றவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அது வந்து பொருள் உதவியாக தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் வேலை செஞ்சு கொடுத்தா கூட அது ஒரு உதவி தான். அதனால அது போல் ஹெல்ப்லாம் நிறைய பண்ணுங்கள். நம்பிக்கையோடு உங்கள் பூஜையை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்கள் பூஜையை எந்த தடங்களும் இல்லாமல் உங்கள் பூஜை சூப்பராகவே போகும். வேல்மாறல் பூஜை ஸ்டார்ட் பண்ண உடனே, ஸ்டார்ட் பண்ண தொடங்கும் பொழுதும் தொடங்கிறதுக்கு முன்னாடி என்ன நினைப்பேன்னா, நம்ம முருகர்கிட்ட வந்து இதை கேட்டு வாங்கணும் அதை கேட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். வேல்மாறல் நம்ம படிக்க தொடங்கின உடனே என்ன ஆகும்னா, முருகருக்காக நாம் என்ன ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மனசுக்குள்ளே தோணிட்டே இருக்கும். அதுபோல் நான் வந்து முருகருக்காக செஞ்சது வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் இலவசமாக வந்து வேல்மாறல் புக்கை வந்து நான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் தந்தேன். இதில் நான் என்ன ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா, இந்த வேல்மாறல் புக்கு தர்றதுக்கு நான் எந்த கண்டிஷனும் போடலை. அதாவது நீங்கள் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் நான் உங்களுக்கு வேல்மாறல் புக்கு தருவேன், எனக்கு வந்து நீங்கள் எதனா கமெண்ட்ஸ் அனுப்புனாதான் எனக்கு வேல்மாறல் புக்கு நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்லலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், முருகன் மேலே உண்மையாக பக்தி இருந்தால் வேல்மாறல் புக்கை வச்சு நீங்கள் பயனடைவீங்கன்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா இந்த புக்கை என்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். நான் வந்து 100 புக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு கிடைச்ச புக்கு, நான் ஆர்டர் போட்ட புக்கும் 100 புக்கு தான். கிடைச்ச புக்கு வந்து 90 புக்கு தான் கிடைச்சிது. இன்னும் 10 புக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் அந்த எதுவுமே அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலை. இன்னும் 10 பேருக்கு நான் புக்கு தரணும் என்னோட வேண்டுதல் படி. அந்த புக்கு எப்படி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து வேல்மாறல் புக்கு தர்றதை வந்து நான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து வரலட்சுமி பூஜை வருது. கொரியர் எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நிறைய பேர் அட்ரஸ் எழுதணும் இல்லையா, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்களெல்லாம் வச்சுட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. 2-3 பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் போட்டு வந்து அவங்களுக்கு தர முடியாமல் போனதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உங்கள் யாரெல்லாம் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக நான் புக்கை சென்ட் பண்ணிடுறேன் இந்த வரலட்சுமி பூஜை முடிஞ்ச உடனே. இந்த வேல்மாறல் 48 நாள் பாராயணம் பூஜையில் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு, முருகர் தந்த கிஃப்ட் என்னன்னா அது நீங்கள் மட்டும்தான். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் வியூவர்ஸும் தான். எவ்வளோ அன்பு எனக்கு கொடுக்குறீங்க, என்னால் சொல்ல வார்த்தையே இல்லை. என்னோடய வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தா அவ்வளோ என்ன சொல்லுறதுன்னு தெரியல. முருகரே வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்துட்டே இருக்குது தினமும். சில பேர் வந்து அவங்க வீடெல்லாம் கூட வீடு எடுத்து எனக்கு காட்டுறீங்க. அதெல்லாம் நினைக்கும் போது நான் நிறைய டைமே அழுதுட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப என்ன சொல்லுறது பெருமையாக இருக்குதுன்னு சொல்லலாம். இவ்வளோ பேரோட அன்பும் பாசமும் எனக்கு கிடைச்சிருக்கு, எனக்காக வந்து முருகர் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு எவ்வளோ ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸை வந்து முருகர் தந்திருக்காரு.
இதுவே
என்னோட 48 நாள் விரதத்துக்கு கிடைச்ச ஒரு வெற்றினே சொல்லலாம். என்னோட வேண்டுதல் என்ன வச்சு நான் முருகர்கிட்ட வேண்டுனேன் அப்படின்னு சொல்லிட்டே உண்மையாக எனக்கு மறந்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து உங்கள் அன்பு இருக்க எனக்கு கிடைச்சிருக்கு. நானே நினச்சி பார்க்கல இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனால் என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்களாம். அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு எங்களால் போக முடியல. நான் வருவேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப காத்துட்டு இருந்தாங்களாம். அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க பேர் வந்து மகா. மகா சிஸ்டர், உங்களை பார்க்க கண்டிப்பாக நான் ஒரு நாள் வரேன்.
அதே
போல் சரண்யா, கீதா சிஸ்டர், சீதா சிஸ்டர், நாராயணன் அண்ணா, செல்வி, ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம தேவிகா சிஸ்டர். அவங்க என்னை வந்து என்ன சொல்லுதுன்னா ஒரு 10 மெசேஜ் ஆகுது அவங்கக்கிட்டேருந்து வந்துடும் எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜு. சத்யா சிஸ்டர், இன்னும் நிறைய பேர் இருக்குது, சொல்ல முடியல இந்த வீடியோவில். யார் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டேனோ அவங்களாம் வந்து கோச்சிக்காதீங்க. அடுத்த முறை எல்லார் பேரையும் எழுதி வச்சு சொல்லிடுறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இதை வந்து நான் முன்னாடியே 2-3 நாளுக்கு முன்னாடியே சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் இந்த ஃபோன் ப்ராப்ளத்தால் சொல்ல முடியலை. இந்த ஃபோனை வந்து சரி பண்ணி கொடுத்த என்னோடய ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது எல்லாத்துக்குமே காரணமான என்னோட அப்பன் முருகருக்கு வந்து கோடான கோடி நன்றி. இது எல்லாமே அவரால் தான் நடக்குது. எனக்கு வந்து பெரிய டவுட் என்னென்னா, எனக்கு வந்து சிவனப்பா பிடிக்கும்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதுவே எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதாவது முருகரை வந்து நம்ம இவ்வளோ டீப்பாக வணங்க ஆரம்பிச்சிட்டோமே, அப்பா வந்து கோச்சிப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து எனக்கு வந்து ஒருத்தருங்க மூலியமாக வந்து அந்த ஆன்சரை பண்ணுறது வந்து அப்போ எனக்கு கண் கலங்கிடுச்சுன்னே சொல்லலாம். சிவனும் முருகரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியை வந்து எனக்கு 2 நாளுக்கு முன்னாடி நான் நினச்சிட்டு தூங்கினேன். ஒரு அடுத்த நாள் வந்து எனக்கு அதுக்கான பதிலை வந்து கொடுத்தாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது அவர் என் கூட தான் இருக்காரு அப்படின்னு நான் நம்புறேன் இல்லையா, அதுவே எனக்கு பெரிய விஷயந்தான். இதில் வந்து என்னோட அந்த நான் வேண்டியிருக்கேன் இல்லையா 48 நாள் விரதத்தில், அது நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி எல்லாம் முருகர் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்க தான் போகிறேன். இவ்வளோ விஷயம் எனக்கு இந்த 48 நாள் விரதத்தில் நடந்திருக்கு. அதுவும் இன்னும் முடியல கூட, 30 நாள் தான் நான் முடிச்சிருக்கேன். இதுக்குள்ளேயே இவ்வளோ நல்ல விஷயங்களை எனக்கு தந்திருக்காரு. அதே போல் உங்களுக்கும் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும், 100% நடக்கும். அப்படி நடக்கலைன்னா கூட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். நீங்கள் நிச்சயமாக வந்து இந்த பூஜையை தவறாமல் செய்யலாம். யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் கேட்டு இந்த விரதத்தை எடுக்கிறீங்களோ, முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து இந்த மந்த்துக்குள்ளேயே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாருக்கும் வந்து முருகரே உங்களுக்கு வந்து குழந்தையா பிறப்பாரு, இதில் எந்த வித டவுட்டும் இல்லை. நிறைய பேர் கூடிய சீக்கிரமாகவே எனக்கு அந்த நல்ல தகவலை வந்து என்னோட மெசேஜ்லேயும் இல்லை நம்ம கமெண்ட்ஸ்லேயுமே சொல்லுவீங்க. குறிப்பாக சரண்யா சிஸ்டர், உங்களுக்கு தான் இது. உங்கள் வேண்டுதல் வந்து நீங்கள் என்ன நினச்சி வேண்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அது சீக்கிரமாகவே முருகர் வந்து நடத்தி கொடுப்பாரு. இந்த செப்டம்பர் மந்த்துக்குள்ளேயே, அதாவது ஆகஸ்ட் மந்த் முடியறதுக்குள்ளேயே செப்டம்பர் மந்த் தொடங்குறதுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல செய்தி கண்டிப்பாக வரும். மனம் தளராமல் வந்து முருகரை வேண்டிகிட்டே இருங்க. அதே போல தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லனாலும் நிறைய பேர் என்னோட வீடியோஸ்லாம் பார்த்துட்ருப்பீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நிச்சயமாக வந்து முருகர் தருவார். உங்கள் எல்லாருக்காகவும் நான் கடவுள்கிட்ட, அதாவது முருகர்கிட்ட மனப்பூர்வமாக வேண்டிக்கிறேன். ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோட பூஜை செய்யுங்க. உங்கள் வேண்டுதல் அந்த கடைசி நிமிஷம் இருக்கு இல்லையா, நிறைவேறுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டே வேண்டுவோம் இல்லையா, அதில் ஒரு துளி கூட சந்தேகமே இல்லாமல் முருகன் மேலே நம்பிக்கையாக முருகர் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு வேண்டிட்டே இருங்க. அவர் கட்டாயமாக கொடுப்பாரு. இதில் நான் வந்து ஒரு பேரை மிஸ் பண்ணிட்டேன், ஷர்மிளா மேடம். ஷர்மிளா மேடம் அவங்களுக்காக கூட தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரொம்ப நேரம் என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.